வணக்கம் நண்பர்களே. விவசாயி ஒருவரிடம் கண்ணு தெரியாத குதிரை ஒன்று இருந்தது. எழில் என்று அதற்கு பெயரும் வைத்திருந்தார் அவர். அவருடைய நிலத்து வேலைகளுக்கு பெரிதும் உதவுவது குதிரையான எழிலேதான். ஒரு மாலை நேரத்தில் தன் வீட்டு வாசலில் உட்கார்ந்திருந்தார் அந்த விவசாயி. அவரை தேடிக்கொண்டு ஒருவரும் வந்தார். வெகு தூரத்திலிருந்து வருகிறார் என்பதை அவருடைய கலைந்த தலையும் கசங்கிய ஆடைகளுமே உணர்த்தின. வந்தவர் வணக்கம் சொன்னார். விவசாயி அவர் அமர்வதற்கு ஒரு நாற்காலியை கொண்டு வந்தும் போட்டார். அவர் உட்கார்ந்ததும் சூடாக டீ குடிக்கிறீங்களா என்றும் கேட்டார். வந்தவர் அவசர அவசரமாக வேண்டாம் என்றும் சொன்னார். சொல்லுங்க, என்ன விஷயம்? விவசாயி கேட்டார். ஒண்ணுமில்லைங்க, நான் கோபி முள்ளங்கரையிலிருந்து வரேன். இது எனக்கு பழக்கமில்லாத பாதை. வழியில கண்ட்ரோல் பண்ண முடியாம நான் வந்த கார் ஒரு பள்ளத்துக்குள்ள இறங்கிடுச்சு. அதை வெளியே எடுக்கணும். உங்ககிட்ட ஒரு குதிரை இருக்குன்னு சொன்னாங்க. அதை கொண்டு காரை வெளியே எடுத்துடலாம்னு சொன்னாங்க. அதான் உங்ககிட்ட உதவி கேட்கலாம் என்றேன். ரொம்ப பெரிய காரா என்று கேட்டார் விவசாயி. இல்லை இல்லை, சின்ன கார் தான் என்றவர் வந்தார். வந்தவர் சொன்னார். விவசாயி கயிறு உட்பட சில உபகரணங்களை எடுத்துக்கொண்டார். குதிரையின் கட்டை அவிழ்த்து அதையும் நடத்தியபடியே அவருடன் சென்றார். விவசாயி கார் விழுந்திருக்கும் பள்ளம், அதன் நிலையெல்லாம் அவர் எல்லாவற்றையும் பொறுமையாக பார்த்தார். காரும் சிறிதாக தான் இருந்தது. ஆனால் காரை வெளியே எடுக்கும் முயற்சியில் ஒருவேளை அவருடைய குதிரைக்கு காயம் ஏற்படலாம் என்றும் அவருக்கு தோன்றியது. விவசாயி ஒரு கயிற்றை எடுத்து காரில் கட்டி குதிரையோடு இழுப்பதற்கு தோதுவாக பிணைத்தார். கொஞ்சம் நேரம் எதுவும் செய்யாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தார். பிறகு, எங்கடா பழனி, இழு பாப்போம் என்று சத்தமாகவே குரல் கொடுத்தார். குதிரை அசையாமல் அப்படியே நின்றிருந்தது. ஏண்டா காந்தா, இழுடா ராஜா, இன்னும் சத்தமாகவே சொன்னார் விவசாயி. குதிரை துளிக்கூட நகரவே இல்லை. டே முருகா, வேகமாக இழு, மறுபடியும் உரத்த குரலில் சொன்னார். மீண்டும் குதிரை ஒரு இன்ச் கூட நகரவே இல்லை. என்ன செல்லம், என் தங்கம், எழிலே, நீயும் சேர்ந்தே இழுடா என்றார். அவ்வளவுதான், குதிரை கயிற்றை இழுக்க ஆரம்பித்தது. அடுத்த ஐந்தாவது நிமிடமே கார் பள்ளத்திலிருந்து மேலேயும் ஏறிவிட்டது. வெளியூர்காரரோ விவசாயிக்கு நன்றி சொன்னார். ஐயா, நீங்களேன் உங்கள் குதிரையை விதவிதமாக பேர்ல கூப்பிட்டீங்க? அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல என்றார். ஐயா, என் எழிலுக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாது. நான் மட்டும்தான் இந்த கஷ்டமான வேலையில செய்ய போறேன்னு அது நினைச்சிக்க கூடாது இல்லையா? அதான் அது கூட இன்னும் மூணு குதிரைகள் இருக்கிற மாதிரி நம்ப வச்சேன். அதுக்கும் நம்பிக்கை வந்துடுச்சு. சரசரவன காரை வெளியே எடுத்துடுச்சு. அன்பான வார்த்தைகளை சொல்வதற்கு நாம் காசு பணம் எதுவும் செலவழிக்க வேண்டியதில்லை. ஆனால் அவை சம்பாதி அதை சம்பாதித்து கொடுப்பவையே மிக ஏராளம். இதையே பிரெஞ்சு கணிதவியலாளரும் கூறியிருக்கிறார். வார்த்தைகளின் மகிமையோ அபாரணமானது. அதனால்தான் நல்ல சொற்களையே பேச வாய்ப்பு இருக்கும்போது கடுஞ்சொற்களை ஏன் பேச வேண்டும் என்பதையே கனி இருக்க காய் கவர்ந்தற்று என்கிறார்கள் என்கிறார் வள்ளுவரும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நினைச்சா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.